யார் எந்த பெருமாள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் பேரருளாளன் பேரருளாளன் தான் அப்படின்னு சித்தாந்தமாம் இவாளுடைய ஹிருதயத்துல. அத்தகைய பேரருளாளனுடைய கல்யாண குணங்களே அனுபவிக்கிறோம். இப்போ காஞ்சி வரதன் அப்படின்னு பிரசித்தம். காஞ்சிபுரஸ்ய மாஹாத்மியம் வக்ஷ்யாமி பரமம் சுபம் காஞ்சீவ வர்த்ததே பூமியா புரி ஜகனசோபிதா அயோத்யா மதுரா மாயா காஷி காஞ்சி ஹ்யவந்திகா புரி துவாரவதி ஜெய்வ சப்தைதா மோட்சதாயிகாக. காஞ்சிபுரத்தினுடைய மகாத்மியத்தை சொல்கிறேன். பரமசுபமானது. காஞ்சினா ஒட்டியானம்னு அர்த்தம், இடுப்புல கட்டிக்கிற மணிமேகலை அப்படின்னு அர்த்தம். பூமி பிராட்டிக்கு ஒரு மணிமேகலை போல இருக்காம் இந்த காஞ்சி. பூமி தேவிக்கு ஒரு மணிமேகலை போல அமையிறது இந்த காஞ்சி. அயோத்தியா மதுரா மாயா காஷி காஞ்சி அவந்தி புரி துவாரவதி 7 மோட்ச நகரங்கள் சொல்லப்படுறது. காஞ்சிங்கிற பெயர் எப்படி வந்தது? காஞ்சி போல இருக்கு, அதனால.